அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவில் பழமையான ஆலயங்களில் அமானுஷ்ய ஆலயங்கள், அதிசயங்கள் நிறைந்த ஆலயங்கள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வகையில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கி சிவலிங்கம் உடைக்கப்படும் அதிசய கோவில் எங்கே இருக்குது தெரியுமா? மின்னல் மூலமாக சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஆலயம் எங்கிருக்குது தெரியுமா? இந்த சிவலிங்கத்துடைய அதிசயம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவில் பழமையான ஆலயங்களில் பார்த்தோம்னா அமானுஷ்யம் நிறைந்த ஆலயங்கள், அதிசயங்கள் நிறைந்த ஆலயங்கள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. மனித அறிவுக்கும் அறிவியலுக்கும் எட்டாத பல நிகழ்வுகள் இந்த கோவிலில் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த கலியுகத்திலையும் நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கியும் சிவலிங்கம் உடையும் அதிசய கோவில் பற்றி பார்க்கலாம் வாங்க. காலநிலை மாற்றத்தால் பல காரணங்களால் பல கோவில்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அடைக்கப்படுவது வழக்கமாகுங்க. அப்படி சிவலிங்கம் உடையும் நாட்களில் மட்டும் இந்த சிவன் கோவில் சிறிது நாட்கள் பூட்டி வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இதற்கு காரணம் இதுவரை யாருக்குமே தெரியலங்க. உலகம் முழுவதுமே பல அதிசயங்கள் மற்றும் மர்மம் நிறைந்த சிவன் கோவில்கள் இருக்குதுங்க. அப்படி ஒரு அதிசய சிவன் கோவில் தாங்க இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குழுவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. வழக்கமாக நம்ம ஊர் கோவில்களில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெறுங்க. அதை கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் வித்தியாசமாக பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிப்பிட்ட ஒரு கோவிலை மின்னல் தாக்கி அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கமானது உடைந்து நொறுங்கக்கூடிய அதிசயமான நிகழ்வானது நடைபெறும்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தோம்னா இமாச்சல பிரதேசத்தில் குழுவில் பிஜிலி என்ற மலை மீது அமைந்திருக்கக்கூடிய மகாதேவ் ஆலயமாகுங்க. பிஜிலி மகாதேவ் ஆலயம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான சிவன் கோவிலில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. கோவிலை மின்னல்கள் தாக்கி கருவறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் மட்டுமே துண்டு துண்டாக உடையக்கூடிய அதிசயம் உலகிலேயே இந்த கோவிலில் மட்டும்தாங்க நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. இந்த சிவலிங்கம் எதற்காக மின்னல் தாக்கி துண்டு துண்டாக உடைகிறது என்பதை இந்த நவீன காலத்தில் கூட யாராலையுமே தடுக்க முடியலன்னு சொல்லலாங்க. இந்த நிகழ்வானது எதற்காக நடக்குதுன்னு யாராலையுமே இது வரைக்குமே கண்டுபிடிக்க முடியலைங்க. இந்த நிகழ்ச்சியில புராண கதையில ஒன்றும் சொல்லப்படுவதாக தல வரலாறுகள் சொல்லுதுங்க. இந்த மலை கோவில் எப்படி உருவானது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா குழந்தை என்ற அரக்கன் பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு வடிவம் எடுத்து பூமியில இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் துன்பப்படுத்தி வந்ததாகவும் சொல்லலாங்க. அதற்கு பிறகு மத்தான என்ற கிராமத்திற்கு வந்து அங்கு பாயக்கூடிய வியாஸ் நதியையும் தடுத்து நிறுத்தினானாமா.
இப்படி குழந்தைன்ற அரக்கன் பார்த்தீங்கன்னா அந்த நதியை தடுத்து நிறுத்திய போது அந்த நதியில் நிறைய உயிரினங்கள் மூழ்கி உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதை பார்த்து கோபமடைந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அந்த அரக்கனை வதம் செய்ய முடிவு செய்கிறாருங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா குழந்தை என்ற அரக்கனை வதம் செய்யறாருங்க. இறந்த அரக்கனுடைய உடலை பிஜிலி மலையாக மாறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதன் மீது மகாதேவ் ஆலயம் அமைக்கப்பட்டதாகவும் சொல்லலாங்க. இந்த குழந்தைன்ற அரக்கனை வதம் செய்த பிறகு இந்திரனை அழைத்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த இடத்துல மின்னல் தாக்க வேணும் என கட்டளையிட்டதாகவும் கூறப்படுதுங்க. சிவபெருமான் போட்ட உத்தரவின் பேரிலேயே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மலை மீது அமைந்திருக்கக்கூடிய கோவிலை மின்னல் தாக்குவதாகவும் சொல்லலாங்க. கோவிலை மின்னல் தாக்கினாலும் கோவிலுக்கு எந்த சேதமும் ஏற்பட்டது இது வரைக்கும் கிடையாதுங்க. ஆனால் கருவறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் மட்டுமே தூள் தூளாக உடையக்கூடிய நிகழ்வானது இன்று வரை நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. மின்னல் தாக்கி துண்டு துண்டாக உடைந்த சிவலிங்கத்தை அதற்கு பிறகு கோவில் புரோகிதர்கள் பார்த்தீங்கன்னா உடைந்த துண்டுகளை ஒன்றாக சேர்க்கிறாங்க. அந்த சமயத்தில் கோவில் சிறிது நாட்கள் மூடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு அதோடு கடலை மாவு, பருப்பு, உப்பு சேர்க்காத வெண்ணெய் ஆகியவற்றை சேர்த்தது போல செய்து அந்த பசையை கொண்டு உடைந்த சிவலிங்கத்தை ஒட்ட வைப்பதாகவும் சொல்லலாங்க. அந்த பசை காய்ந்ததுமே அந்த சிவலிங்கத்திற்கான தண்ணீர் ஊற்று வழக்கம் போல அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. சிறிது நாட்களில் அந்த சிவலிங்கம் முன்பு இருந்தது போலவே காட்சி தருதுங்க. அதனால தாங்க சிவலிங்கம் உடைந்ததா இல்லையா என்பது கூட யாராலையுமே இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலன்னே சொல்லலாங்க. அதிசயங்களையும் அதிசயங்கள், அற்புதங்களையும் அற்புதம் நிறைந்தது இந்த சிவன் கோவில்னு சொல்லலாங்க. இந்த பிஜிலி மகாதேவ் கோவில் என்பது இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குல்லு மாவட்டத்தில் ஒரு பிரபலமான சிவன் கோவில்னு சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மின்னல், அதாவது பிஜிலி தாக்குதலுக்கு பெயர் பெற்றதாகுங்க. ஏன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கி சிவலிங்கம் உடைந்து அது மீண்டும் சேரக்கூடியதாக இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த கோவிலின் பெயர் பிஜிலி மகாதேவ் ஆலயமாகுங்க. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மின்னல் கடவுள் என்பதுதான் இதனுடைய பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்துல பார்த்தோம்னா சிவபெருமான் லிங்க வடிவத்துல வழிபடப்படுறாருங்க. ஆண்டுதோறுமே மின்னல் தாக்குதலின் போது லிங்கத்தின் ஒரு பகுதி உடைந்து சில்லு சில்லாக சிதறி விடுவதாகவும் சொல்லலாங்க. ஆனால் அது மீண்டும் தானாகவே சேர முடிகிறதுன்னு சொல்லக்கூடிய அதிசயம் இங்கு தான் நடக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல கோவிலின் பெயர் மட்டும் இதனுடன் தொடர்பு இருக்கக்கூடிய புராண கதை பார்த்தீங்கன்னா லிங்கத்தை மின்னல் தாக்குதலில் இருந்து சிவபெருமான் தான் காத்து வைத்திருக்கிறார் என்பதை எடுத்துரைப்பதாகவும் இருக்குதுங்க. சைவ சமயத்தின் ஒரு முக்கிய நூலாக திருவாசகம் சிவபெருமானை போற்றி பாடல்களை கொண்டிருப்பதாகவும் சொல்லலாங்க. இந்த பிஜிலி மகாதேவ் ஆலயம் பார்த்தீங்கன்னா கோவில் முழுவதுமே தேவதாரு மரத்தால் கட்டப்பட்டிருப்பது ஒரு தனித்துவமான அம்சமாகவும் சொல்லலாங்க. அதே போல் இந்த கோவிலில் ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் சிவபெருமானை வந்து வழிபட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க.
குறிப்பாக இங்கு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி போன்ற முக்கிய நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இமாச்சல பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு பார்த்துக்கிட்டா ஒவ்வொரு வருஷமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து சிவபெருமானை வழிபடுறாங்க. இமாச்சல பிரதேசத்தில் குழுவில் இருக்கக்கூடிய மதன் மலையின் உச்சியில் பிஜிலி மகாதேவ் ஆலயம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்தி நூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு அடி நீளமும் இருபத்தி நாலு அடி அகலமும் கொண்டதாகுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவரின் கீழ் பகுதியில் வெட்டப்பட்ட கல்லாலானவையாகுங்க. முழுவதுமே எந்த ஒரு பிளாஸ்டரும் பயன்படுத்தப்படவில்லைன்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு மூடப்பட்ட தேவதாரு வராண்டா கட்டிடத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருக்குதுங்க. மற்றும் சாய்வான கூரை அதே மரத்தாலான ஆறு டயர் பலகைகளால் ஆனதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த கோவிலுடைய நுழைவாயின் கூரையில் இணைக்கக்கூடிய கற்பனையான செதுக்கப்பட்ட நிமிர்ந்த கோபுரங்கள் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இமாச்சலத்தின் பூர்வீக மரத்தால் பிணைக்கப்பட்ட சேலட் பாணி கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகவும் சொல்லலாங்க. இந்த பிஜிலி மகாதேவ் ஆலயம் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகுங்க. ஆனால் இது ஒரு காலத்தில் அதன் இடத்தில் நின்ற ஒரு பிரம்மாண்டமான கட்டடமைப்பின் கிசுக்குகளை கொண்டிருப்பதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தினுடைய மரக்கதவுகள் பார்த்தீங்கன்னா மிகவும் சிக்கலான சிற்பங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக உயரமான மரக்கம்பத்தை பார்க்க முடியுங்க. அந்த கம்பம் பார்த்தீங்கன்னா இட் பியூஜ் என்றும் அழைக்கப்படக்கூடிய இந்த புனித தண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றை தேவாரு மரத்தின் தண்டாகுங்க. அதன் கிளைகளை வெட்டிவிட்டு நுனியில் இருக்கக்கூடிய மஸ்லின் துணியால் சுற்றப்பட்ட வெள்ளி நாணயத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இது மின்னல், அதாவது பிஜிலி மூலம் சிவபெருமானின் ஆசீர்வாதங்களை இருக்கக்கூடும்னு சொல்லலாங்க. பிஜிலி மகாதேவ் செல்லக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் மிகப்பெரிய தேவதாரு காடுகள் வழியாக செல்லக்கூடியதாகுங்க. அந்த அடர்ந்த காடுகள் அதற்கு பிறகு கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு அழகான புல்வெளியை காட்டுதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் மும்மூர்த்திகளின் ஒருவராவாருங்க. இவர் பார்த்திங்கன்னா பரமசிவன் என்ற பெயரால் அழைக்கப்படுறாருங்க. சிவபெருமான் யோகா, தியானம் மற்றும் கலைகளின் கடவுளாகவும் பார்க்கப்படுறாருங்க. சிவன் என்ற சொல் விடுதலை மற்றும் மங்களகரமானது என்று பொருளாகுமாங்க. அது மட்டும் இல்லாமல் வேத இலக்கியத்தில் பல தெய்வங்களை குறிக்க பயன்படுதுன்னு சொல்லலாங்க. சிவன் ஒரு முரண்பாடான கடவுளாகவும் போற்றப்படுறாருங்க. ஏன்னா அவர் அழிக்கும் சக்தி மற்றும் படைக்கும் சக்தி ஆகிய இரண்டையும் கொண்டவர் சிவபெருமான் ஆவாருங்க. இவர் பெரும்பாலுமே மங்களகரமான மற்றும் மகத்துவம் வாய்ந்தவராக சொல்லப்படுறாருங்க. சிவன் ருத்ரன் என்ற பெயராலும் அழைக்கப்படுறாருங்க. ரிக்வேதத்தில் ருத்ரன் மருதுகளின் தந்தை ஆவாருங்க. ஆனால் இந்திரனை போல போர்க்குணமிக்க போர் குணங்களுடன் தொடர்புடையவர் இல்லைங்க. சிவபெருமான் பார்த்தோம்னா மயானத்துல அமர்ந்திருப்பதாக பல கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. சிவபெருமான் மரணத்தை அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு கடவுளாகவும் பார்க்கப்படுறாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.